ஓம் சத்குரு அப்பாவே சரணம். ஏன் தங்கம் இப்பெல்லாம் நீ அப்பா கிட்ட பேசவே மாட்டேங்கிற, அப்பாவை பார்க்கறக்கு கூட வரவே மாட்டேங்கிற? உன் அப்பா மேலே உனக்கு கோபமா தங்கம்? என் பிள்ளை நீ என் மேலே கோபப்பட்டாலும் என்னை பார்க்க வரலைனாலும் பரவாயில்ல தங்கம், உன் சர்க்குரு அப்பா உன்னை பார்க்கறக்காக நானே வந்துட்டேன். வாழவே பிடிக்கல அப்பா, இந்த வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு அப்படின்னு ஏன் தங்கம் சொல்கிற? நீ அப்படி சொல்கிறப்போ இந்த அப்பா மனசு எவ்வளவு வலிக்குதுன்னு உனக்கு தெரியுமா தங்கம்? கஷ்டங்களையே நினச்சி கண்ணீர் விட்டு உன் வாழ்க்கைய நீயே கெடுத்துக்கிற. கஷ்டங்கள் எதுவுமே இங்கே நிரந்தரம் கிடையாது தங்கம். உன்னோட கர்ம வினையால தான் நீ இந்த அளவு கஷ்டத்தை அனுபவிக்கிற. உன் கர்ம வினைகள் முடியும் நேரம் உன்னோட கஷ்டங்கள் எல்லாம் விலகி நீ எதிர்பார்த்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய வாழுவ தங்கம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு, பொறுமையாயிரு, பொறுமையா இருன்னு சொல்லிட்டே இருக்கீங்களே அப்பா. ஆனால் எப்பதான் எனக்கு நல்லது நடக்கும் அப்பா அப்படின்னு தானே நீ என்கிட்ட கேட்குற. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல செயல்கள் எல்லாமே நடக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயம் நடக்கும் தங்கம். அதுக்கு கொஞ்ச காலம் பொறுமையா இரு, சரியா? இனிமேல் வாழவே பிடிக்கல அப்படின்னு மட்டும் சொல்லாத தங்கம். உன்னோட மனக்கவலைகள் எல்லாத்தையும் எங்கிட்ட சொல்லு. உன் அப்பா எங்கிட்ட சொல்லி அழுதுரு. ஆனால் அதுக்கப்புறம் நீ அழுகவே கூடாது, சரியா? உன்னோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் எங்கிட்ட சொல்லிட்டு நீ நிம்மதியா இரு. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் தங்கம். இந்த உலகத்தில் மனுஷனா பிறந்த எல்லாருமே இன்பம் துன்பம் ரெண்டையுமே அனுபவிச்சு தான் ஆகணும். உன்னை விட கஷ்டத்தை அனுபவிக்கிற எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க தங்கம். அவங்க எல்லாம் அந்த பிரச்சனையவே நினச்சி புலம்பிட்டு அழுதுட்டு இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையை அவங்களால எப்படி வாழ முடியும் சொல்லு? கஷ்டங்களை ஒதுக்கி வச்சுட்டு அடுத்த வேலையை பார்த்தாதான் அவங்கனால முன்னேற முடியும் இல்லையா? நீ மட்டும் ஏன் தங்கம் உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை இறுக்கி பிடிச்சிட்ருக்க? பிரச்சனைகளை விட்டு வெளியே வா, வந்து அடுத்த வேலையை பாரு. நீ அதையவே இறுக்கி பிடிச்சிட்டீன்னா நமக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டான்னு அந்த பிரச்சனைகளும் உன்னை விடாம இறுக்கி பிடிச்சுக்கும் தங்கம். குழந்தைக ஆரம்பத்தில் எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறப்போ எத்தனை தடவை கீழே விழுவாங்க. கீழே விழுந்து அடிபட்டாலும் அழுதுட்டே மறுபடியும் எழுந்து நடப்பாங்க இல்லையா? அந்த குழந்தைகளோட அப்பாவும் அம்மாவும் துணையாக இருந்து அந்த குழந்தைய பார்த்துக்குவாங்க.
அதே மாதிரி தான் நீயும் விழுந்துட்டீன்னு அதையவே நினச்சி புலம்பி அழுது விழுந்த இடத்துலையே உட்காந்துட்டா உன் வேலைகளை யார் தங்கம் செய்வா? நீ எப்படி வாழ்க்கையில் முன்னேறுவ சொல்லு? கீழே விழுந்து அடிபட்டாலும் பரவாயில்லேன்னு தன்னம்பிக்கையோட எழுந்து நட. உன்னோட வேலைகளை சரியாக செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறு தங்கம். எத்தனை தடவை நீ கீழே விழுந்த அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. எத்தனை தடவை நீ கீழே விழுந்து அடிபட்டாலும் பரவாயில்லேன்னு தன்னம்பிக்கையோடு எழுந்து முன்னேறி போன அப்படிங்கிறது தான் முக்கியம் தங்கம். உனக்கு துணையா உன்னோட அப்பாவா அம்மாவா உன் சர்க்குரப்பா நான்